ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
மதுரையில் நடைபெற்ற தவெக மாநாட்டில் இளைஞர் தூக்கி வீசப்பட்ட சம்பவத்தில் அம்பத்தூர் தவெக பெண் நிர்வாகி புதிய வீடியோ ஆதாரத்தை வெளியிட்டுள்ளார். அதனை தற்போது பார்க்கலாம்.
பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க.
Uncle, uncle, oh my uncle.
டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் 1000 கோடிக்கு மேல ஊழல்னு சொல்றாங்க. அதுல மட்டுமா தப்பு நடக்குது? வேற எதுல தான் நடக்கல? உலகத்திலே மிஸ்டர் கிளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அங்கிள் கொடுக்கணும். இத பார்த்து வாயே இல்லாத ஊரு கூட வயிறு வலிக்கு சிரிக்குது.
TamilagaVettriKazhagam த்தில் ஒரு புகார் வந்து ஃபேக்காக வந்து கொடுத்துருந்தான் ஒரு பையன். அந்த பையன் அவனே இல்லைன்றது வந்து அந்த ஒரிஜினல் பையன் வந்து அதுக்கான ப்ரூஃபை வந்து காட்டிட்டான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபேக்காக கொடுத்த பையன் வந்து பணத்தினால தான், அதுவும் யார் சொல்லி பண்ணியிருக்கான்றது விஷயம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பையன் மாநாட்டு அப்போ எந்த இடத்துல இருந்தான் அப்படின்ற ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஏன்னா அந்த ஷர்ட்டை பார்த்துக்கோங்க, அவன் எனக்கு ஃப்ரண்ட்ல வந்து இருந்தான். அண்ணன் ரேம்ப் வாக் வரும்போது அவன் எந்த இடத்துல இருந்தானா எனக்கு ஃப்ரண்ட்ல தான் இருந்தான். அப்போ எப்படி அவன் வந்து ரேம்ப் வாக் அப்போ அங்கே இருப்பான்? அவ்வளோ கூட்டத்தில் போயிட்டு உடனே வர முடியாது. எதுக்கு இந்த வந்து பணம் பத்தும் செய்யுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ பொய்யை வந்து பண்ணால் கண்டிப்பாக கடவுள் வந்து ஒரு நாள் காட்டிடுவார். அது வந்து இப்போ வந்து கர்மான்றது வந்து உடனே உடனே காட்டிடுது. எங்கள் TamilagaVettriKazhagam த்துக்கு நாங்கள் இருக்கோம், எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் இருக்கோம். அந்த வீடியோவை பாருங்க. பாருங்க மக்களே பாருங்க, அந்த ஷர்ட் பையன் எனக்கு ஃப்ரண்ட்ல தான் இருக்கான். அவன் எப்படி அப்போ ரேம்ப் வாக்குக்கு போவான்? அண்ணன் ஸ்டேஜ் பேசும்போது அண்ணனை வீடியோ எடுத்துட்டு இருக்கான்.
அவர் ஒரு
என்ன அங்கிள்ஸ், இது போதுமா இல்லை இன்னும் வேணுமா?
இது பற்றிய தகவல்களை நமது செய்தியாளர் தாமோதரன் வழங்கிட கேட்கலாம். தாமோதரன் வணக்கம். இந்த பெண் என்ன கூறுகிறார்? வீடியோ காட்சியில் என்ன இருக்கிறது?
கண்டிப்பாக கடந்த 21ஆம் தேதி மதுரையில் நடைபெற்ற தவெக மாநாட்டில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இதில் வந்து அப்போது Vijay வந்து மேடையில் நடந்து வந்தபோது அவருக்கு துண்டு அணிவிப்பதற்காக ஏராளமான தொண்டர்கள் மேலே ஏறி வந்தனர். அவர்களே பவுன்சர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். அப்படி தூக்கி வீசப்பட்டதில் தான் தான் காயம்பட்டதாக பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த குன்னம் அருகே வசிக்கக்கூடிய சரத்குமார் என்பவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இது தொடர்பாக பவுன்சர்கள் மற்றும் Vijay மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து தூக்கி வீசப்பட்ட சரத்குமார் அல்ல, நான் தான் என விழுப்புரத்தைச் சேர்ந்த Vijay என்பவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். இந்த நிலையில் புதிய வீடியோ ஆதாரம் ஒன்றை அம்பத்தூரைச் சேர்ந்த தவெக பெண் நிர்வாகி ஒருவர் தேவி என்பவர் வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் தூக்கி வீசப்பட்டதாக கூறப்படும் அந்த இளைஞர் Vijay நடந்து வரும்போது தனக்கு முன்னால் அமர்ந்திருந்ததாகவும் அவரை தூக்கி வீசியது பொய் என்றும் குறிப்பிட்டு மேலும் ஒரு அரசியல் நோக்கத்தோடு பொய் வழக்கு பதியப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி தாமோதரன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.